ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் அருந்தக்கூடிய சத்தான பானங்களில் இன்னைக்கு 5வது நாள். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது வந்து வேர்க்கடலை பால். இந்த வேர்க்கடலை வந்து பிரேசில் தாயகமாக கொண்டது. 16ஆம் நூற்றாண்டுல தான் இந்தியாவுக்கு போர்ச்சுகீசியர்களால் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த வேர்க்கடலையில மாமிசத்தை விட அதிகமான புரதச்சத்து இருக்கு. ஆஸ்துமாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி ஓடியே போயிடும். நல்ல ஒரு ஜீரணத்துக்கு அருமருந்தா இருக்கு. மலமிளக்கிக்கும் சிறந்த மருந்தா இருக்கு. வேர்க்கடலையை ஆட்டுப்பால் பிளஸ் வெல்லத்தோட சேர்த்து சாப்பிடும்போது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு நல்ல தாய்ப்பால் அதிகரிக்கிறது. காச நோய் எங்கேயோ காணான்னு ஓடிரும் இதை தொடர்ந்து எடுக்கும்போது. இரத்தப்போக்கு, அதாவது மாதவிடாய் காலத்திலும் சரி, அதிகமாக அடிபட்டு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டா இரத்தப்போக்கு நின்றும். அடுத்ததா இந்த வேர்க்கடலையோட கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பிடும்போது நம்ம பற்களோட ஈறுகள் வந்து நல்ல வலுவடையுதுன்னு சொல்றாங்க. ஆட்டுப்பால் ப்ளஸ் எலுமிச்சை சாறு ப்ளஸ் இந்த வேர்க்கடலை மூணையும் சேர்த்து சாப்பிடும்போது வயிற்றுக்கடுப்பும் குணமாகும்னு சொல்றாங்க. இந்த வேர்க்கடலையை நைட்டே நீங்கள் ஊற வச்சிருங்க. 8 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் காலையில் எடுத்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதை நீங்கள் வடிகட்டியும் சாப்பிடலாம். பெஸ்ட்டு சொல்லப்போனால் வடிகட்டாமல் குடிங்க, ரொம்ப நல்லது. Thank you so much.